என்ன பறிக்க போற? கொல்லாம்பழமா? என்ன யாரெல்லாம் பறிக்க போறிய? ஆ
அப்பா
வெட்டக்கார பசங்க.
டேஸ்டா பண்ணு. நான் கொண்டா
வா
பாப்பு.
பாத்து.
வா,
ஏய் எனக்கு
இங்கே வா, வாங்க போய் பறிப்போம். ஓடியா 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 ஓடியா, வா வா, அம்மா வரோம், வா
அப்பா தூக்கு.
வா வா. என்ன என்ன கொல்லாம்பழம் கிடக்கு, பறி வா, பறி வா, நீ பறி வா. ஆ ஓடியா ஓடியா, பறி வா, ஓடியா. இடல ஓடி வந்துட்டு ஓடியா
அப்பா
ஓடியா. அண்ணா பழம் பறி வா.
உங்களுக்கு
அண்ணா இருக்கு, அண்ணா கிடக்கு பறி. அப்பா பறிக்கிட்டா? கொல்லாம்பழமா? ஏய் கை சாப்பிட, பிறகு சாப்பிடு. அம்மா விடு, ஓடியா.
தூக்குப்பா தூக்கு
நீ வாப்பா, கடிச்சிக்க. என்ன சாப்பிட்ற? என்ன சாப்பிட்ற? என்ன சாப்பிட்றம்மா? இங்கே பாரு, போலாமா? ம்.
தூக்குவா.
என்னடா?